இந்த விருதுகள் அப்படிங்கிறது நீங்க நிறைய வாங்கியிருப்பீங்கல்ல, அதுல ரொம்ப மறக்க முடியாத விருதுனா எதை சொல்லுவீங்க?
விருதுகள்ன்றது வந்து மறக்க முடியாதது வந்துட்டு விருதை விட வந்து பாராட்டு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கிட்ட இருந்து நான் வாங்கிய பாராட்டு. என்ன பாராட்டுனா சிறந்த மருத்துவர்ன்ற ஒரு பாராட்டை நான் அவர்கிட்ட இருந்து நான் பெற்றிருக்கிறேன்.
ஓ,
அதை தான் நான் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விருதா நான் வந்து கருதுவேன். விருதுன்றது வந்து ஒரு பொருளாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வார்த்தைகள் நம்மளை வந்து மேன்மைப்படுத்தும் முன்னோங்கிறது என்னுடைய பர்சனல் ஃபீலிங்.
ஒரு கணவன் மனைவிக்குள்ள கூட அந்த மனம் திறந்த பாராட்டு.
கண்டிப்பாக ஒரு என்ன சொல்றது, ஒரு தினம் நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சின்ன அப்ரிசியேஷன் வந்து லாங் வேல கொண்டு போகும். ஒரு சின்ன குழந்தைய நம்ம வளர்க்கும் போது கூட அந்த குழந்தைக்கு வந்து நம்ம வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ண பண்ண அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பவுமே பெட்டரா இருக்கும். அதை மாதிரி தான் நானும் பாக்குறேன் இந்த விஷயம். அவருக்கு
news18 Tamil Nadu 6வது வருஷமா இந்த அவார்டை கொடுத்துட்டு இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப் டு நியூஸ் 18. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நியூஸ் 18க்கு தெரிவிச்சுக்கிறேன். நியூஸ் 18ங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே நான் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற தொட்டு நியூஸ் 18 அங்கே டெல்லியிலுமே வந்து என்னால் வந்து உங்களோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியுதுங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு அந்த வந்து ஒரு பெருமையான விஷயமா நான் கருதுகிறேன். ஒரு 6th consecutive இயராக இந்த நீங்கள் பண்ணிட்டு போகிறது வந்து நிறைய பேரை ஊக்க வச்சிருக்கீங்க. அதனால அவங்க பல நிலைமைகளை வந்து அடைஞ்சிருப்பாங்கன்றது வந்து நிச்சயமா எங்களால் இந்த சொசைட்டியில் பார்க்க முடியுது. இன்னும் இது மேன்மேண்டு வழங்க வேண்டும். நீங்கள் அடுத்த 25th இயரையும் செலிப்ரேட் பண்ணோம். அதில் நாங்களாமும் ஒரு அங்கதாரர்களாக இருக்கணுங்கிறது வந்து ஒரு சின்ன சிறிய கனவு எனக்கு.
நிச்சயமா. நன்றி madam, thank you, thank you so much.